வெறும் வயித்துல இந்த இலையை தண்ணியில கலக்கி குடிங்க. உடம்பில் எங்கு கல் இருந்தாலும் அப்பவே வெளியே வந்துடும். கல்லடைப்பு வந்துவிட்டால் அந்த வலியை தாங்கவே முடியாது. அதற்கு தமிழ் மருந்தும் எடுத்துக்கொண்டிருப்பார்கள், ஆங்கில மருந்தும் எடுத்துக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அதற்கு நிரந்தரமாக தீர்வு காண முடியாது. மீண்டும் மீண்டும் வந்து கொண்டேதான் இருக்கும். நீங்கள் எவ்வளவு வைத்தியம் பார்த்தாலும் அந்த கல் உருவாகி கொண்டேதான் இருக்கும். கல் வெளியேறும் போது அதிக வலி எடுக்கும். இப்படி நீங்கள் மருத்துவரையே நானும் செல்லாமல் ஒரு இலையினால் உங்கள் கல்லடைப்பு சரியாக கல் உடனே வெளியே வந்துவிடும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், இந்த இலையை சமூக வலைதளங்களில் ஒரு பெண் எடுத்து எப்படி குடிக்க வேண்டும் என்பது வரை வீடியோ போட்டிருக்கிறார். அதாவது யானை நெருஞ்சி செடி என்று கிராமங்களில் கிடைக்கும். இந்த செடியை நீங்கள் பிடுங்கி ஒரு சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் வைத்துக்கொண்டு அந்த செடியை நீங்கள் தண்ணீரில் போட்டு கலக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அது திடீரென்று எண்ணெய் போல் மாறும். அப்பொழுது அந்த தண்ணீரை நீங்கள் அப்படியே குடிக்க வேண்டும். இது குறிப்பாக காலை வெறும் வயிற்றில் தான் குடிக்க வேண்டும். இப்படி குடித்தால் நீங்கள் உங்கள் கல் சிறுநீரின் வழியே அப்படியே வெளியே கொண்டு வந்து விடுமாம். கல்லடைப்பு இருக்கும் அறிகுறிகள் இப்படித்தான் இருக்கும். பின்பக்க விழாவில் வலி அல்லது முதுகு வலி, ஒரு பக்கம் அல்லது இரண்டு பக்கத்திலும் வலி இருக்கும். குமட்டல், வாந்தி, அடிக்கடி சிறுநீர் கழித்தல், சிறுநீர் அளவு அதிகரித்தல், சிறுநீரில் ரத்தம் காணப்படுதல், அடிவயிற்றில் வலியோடு கூட சிறுநீர் கழித்தல், இரவு நேரத்தில் அதிக அளவு சிறுநீர் கழித்தல், ஆணின் முதன்மை இனப்பெருக்க உறுப்பில் வலி, சிறுநீரின் நிறம் இயற்கைக்கு மாறாக காணப்படுதல். இப்படி இருந்தால் அது கல்லடைப்பின் அறிகுறிதான். அதற்கு முதலில் சிகிச்சை எடுத்துவிடுங்கள்.
இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனையே கல்லடைப்பு தாங்க. அதுவும் ஆண்களுக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா நிறைய வந்துட்டு இருக்கு. அதுக்கு அருமருந்துன்னு சொல்லலாம். கிராமத்துல கிடைக்கக்கூடிய ஆன நெருஞ்சி செடி இந்த செடி தாங்க. இதை வந்து உங்களுக்கு எப்படி இதை பண்றது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதுங்க. இதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்துல தண்ணியை பிடிச்சிட்டுங்க இந்த இதை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த தண்ணிக்குள்ள வச்சு இப்படி செஞ்சு வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, அப்படியே நல்லா இதா பிசின் மாதிரி வருங்க. தெரியுதுங்களா? தண்ணி இப்படி விழுந்து நீங்க பாத்திருக்கீங்களா? இங்க பாருங்க, கையில எப்படி ஒட்டுதுன்னு பாருங்க. இதை வந்து நீங்க குடிக்கிறதுனால என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கல் அடைப்பு வந்து அப்படியே அந்த கல் வந்து வழுக்கிட்டு யூரின் வழியா வந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து அருமருந்துங்க. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்ரேஷன் அந்த மாதிரிலாம் பண்ணவே தேவையில்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இயற்கையா இருப்போம், ஆரோக்கியமா இருப்போம்ங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.